هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை சார்ந்து வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிகீன்கள், நாதாக்கள், பெரியோர்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் வான்மறை சோலையில் என்னும் இந்த தொடரில் புனித ரமலானுடைய வைகறை சிந்தனைகளில் 18வது நாளான இன்று வழக்கம் போல் திருக்குரானுடைய பிரபலமான வசனங்களை எடுத்து அதன் விளக்க உரைகளையும் அதன் மூலமாக அந்த வசனத்திலே இருந்து நமக்கு கிடைக்கிற பாடங்களை, படிப்பினைகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் திருக்குரானில் சூரா அல் அம்பியா, நபிமார்கள் என்கிற அத்தியாயத்தில் ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய செய்தி ஒன்று, மிக பிரபலமான செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அநேகமாய் இந்த வார்த்தை உலக முஸ்லிம்கள் எல்லாருடைய நாவிலையும் அடிக்கடி வந்து செல்லும். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். திருக்குர்ஆன் தன்னகத்தை பொதிந்து வைத்திருக்கக்கூடிய மந்திர சொற்களில் இந்த சொல்லும் ஒன்று. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். முதலில் இதன் பொருள், இது எப்போது சொல்லப்பட்டது, இதன் தாற்பயம் என்ன, இதனுடைய பின்னணி என்ன, எந்த நேரங்களிலெல்லாம் இந்த வசனத்தை பயன்படுத்தலாம் என்பதெல்லாம் இந்த வசனத்திற்கு கீழே நாம் அலச வேண்டும். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வேறு வணங்குவதற்கு தகுதியானவன் இல்லை. சுபஹானக, நீ பரிசுத்தமானவன். இன்னி குந்து மினத் ஸாலிமீன், நான் அநியாயம் செய்துவிட்டவர்களில், தனக்குத்தானே அக்கிரமிழைத்துக் கொண்டவர்களில் நான் ஆகிவிட்டேன் என்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள்.
இந்த வசனம் அல்லாஹுவை புகழுவது உள்ளுக்குள்ளே இருக்கிறது. நான் அநியாயக்காரன் என்று தன்னை தாழ்த்தி கொள்ளுவதும் உள்ளே இருக்கிறது. இந்த வசனத்தை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன போது அவர்கள் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். நமக்கு தெரியும், மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் திருக்குர்ஆன் கூறுகிற வரலாறின்படி மீன் வயிற்றிலே மாட்டிக்கொள்ளுகின்ற ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இந்த வார்த்தையை படிக்கிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதற்கு பிறகு அவர்கள் அங்கிருந்து விடுதலையாகிறார்கள். அல்லாஹ் அவர்களை காப்பாற்றுகிறான் என்கிற செய்தியின் பின்னணியில் நாம் நிறைய படிக்க வேண்டும். முதல் செய்தி, மீன் வயிற்றுக்குள்ளே மாட்டிக்கொள்ளுகிறார்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். இரவின் இருட்டு, கடலின் இருட்டு, அதிலே மீன் வயிற்றின் இருட்டு, இருளுக்கு மேல் இருளாய் மூன்று இருள்களுக்குள்ளே சிக்கி இருக்கிற ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஆபத்தான ஒரு கட்டத்தில் அல்லாஹுவை அழைக்க வேண்டும். அழைக்கிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த வார்த்தை மலக்குகள் அந்த வழியாக செல்லுகிறார்கள். அப்போது மலக்குகள் என்ன பேசிக் கொள்ளுகிறார்கள் தெரியுமா? நீங்கள் கவனிக்க வேண்டும். சௌத்துன் மஅரூஃபுன் ஃபி அர்தின் பலீகத்தின். இது மலக்குகள் பேசிய வார்த்தை. இது என்ன பரிச்சயமான குரலாக இருக்கிறது, ஆனால் இடம் புதிதாக இருக்கிறது. புதிதாக இடம், பரிச்சயமான குரல். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவை அழைத்த பொழுதுகள் நிறைய. காலமெல்லாம் தொழுதவர்கள், காலமெல்லாம் இறைவனிடத்தில் துஆ செய்தவர்கள். மலக்குகளுக்கு மிக பரிச்சயமான குரல். மலக்குகள் அவர்களிடம் செய்திகளை எடுத்து சென்றிருக்கிறார்கள். எனவே பரிச்சயமான குரல். ஆனால் மறுபக்கம் இது வழக்கமாக வரும் இடத்திலிருந்து வரல. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமினுடைய ஊரிலோ வீட்டிலோ தெருவிலோ பள்ளியிலோ எங்கும் வரவில்லை. இது வந்திருக்கிற இடம் ஆழ்கடல், அதனுடைய இருட்டு, மீன் வயிற்றின் இருட்டு, மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து ரப்பிடத்திலே போய் சிபாரிசு செய்கிறார்கள். என்ன சிபாரிசு? மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து பரிச்சயமான குரல் கேட்கிறது. அல்லாஹுவும் நன்கு அறிவான். அதற்கு பிறகு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அதில் இருந்து விடுதலை செய்யப்படுகிறார்கள். இந்த வசனத்தை, இதனுடைய விளக்கங்களை எழுதக்கூடிய இடத்தில் ஆன்மீக பெரியவர், மார்க்க அறிஞர் அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படி ஒரு வரி எழுதுகிறார்கள். மா கான லி யூனுஸ ஸலாத்துன் ஃபீ பத்னில் ஹூதி. மீன் வயிற்றிலே இருந்தபோது அவருக்கு எந்த தொழுகையும் அங்கே இல்லை. அவர் ஒன்றும் அப்போது அமல் செய்யவில்லை. அல்லாஹ் அவரை ஏன் காப்பாற்றுகிறான் தெரியுமா? வலகின்ன லஹு அமலுன் சாலிஹுன் ஃபிர் ரஹா.
அவர் தான் நன்றாக இருந்த காலத்தில் அல்லாஹுவை அவர் அதிகம் அழைத்திருக்கிறார். எனவே ஆபத்தான கட்டத்தில் அல்லாஹ் உதவி செய்கிறான். ஃபதக்கரல்லாஹ ஃபில் பலா. இந்த ஆபத்தான கட்டத்தில் இறைவன் நினைவு கூறுகிறான். நமக்கு இதுதான் செய்தி. என்னன்னா, நன்றாக இருக்கிற காலத்திலேயே இறைவனை அழைத்து கொண்டிருந்தால் ஆபத்தான கட்டத்தில் இறைவன் தானாக வந்து விடுவான், இறைவனுடைய உதவி வந்துவிடும். அவசரத்திற்கு அவனை கூப்பிடுவது, ஆபத்திற்கு அவனை கூப்பிடுவது, இக்கட்டில் மாட்டிக்கொள்ளுகிற போது அவனுக்கு கூப்பிடுவது, ஒரு வியாபாரம் சரிந்து விடுகிற போது கூப்பிடுவது, பரீட்சையினுடைய தேர்வின் போது கூப்பிடுவது, ஆபத்தின் போது அவனை அழைப்பது என்பது சந்தர்ப்பவாதம். ஒரு உண்மையான இறைபக்தி என்ன தெரியுமா? எப்போதும் அவனை அழைத்து கொண்டே இருப்பவர்கள். அது பரிச்சயமான குரலாக போய்விடும். இங்கே மலக்குகள் பேசினார்கள் அல்லவா, குரல் பரிச்சயமாக இருக்கிறது, ஆனால் இடம்தான் புதிதாக இருக்கிறது. எனவே அவர் அல்லாஹுவின் உதவியை பெறுகிறார். அங்கே அவர் விடுதலை செய்யப்படுகிறார், மீன் வயிற்றிலிருந்து விடுதலை. குர்ஆன் கூறுகின்ற ஆழ்கடலில் நடக்கிற காட்சிகளில் இது ஒன்று. நாம் இங்கே இன்னொரு காட்சியை பார்க்கிறோம். இன்னொரு காட்சி, அதுவும் கடலில் தான் நடக்கிறது. ரெண்டையும் பொருத்தி பார்த்து நாம் வித்தியாசம் பார்க்க வேண்டும். கொஞ்சம் வாருங்கள். ஃபிர்அவுன் மூழ்கடிக்கப்படுகிறான். எகிப்தினுடைய கொடுங்கோல் ஆட்சியாளன் ஃபிர்அவுன் கடலிலே மூழ்கடிக்கப்படுகிறான். தனக்கு மேல் இறைவன் இல்லை என்று சொன்னவன், தன்னை பெரிய இறைவன் என்று சொன்னவன், நாட்டு மக்களை எல்லாம் தன்னை வணங்குமாறு சொன்னவன், இறைவனுடைய பிடி, கடுமையான பிடியில் சிக்குண்டவன், இவனால் இவ்வளவு நாட்களும் அடிமையாக்கி வைக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் என்கிற அந்த பலவீனமானவர்களெல்லாம் கடல் பிளந்து தப்பித்த அந்த பொழுதில் இவன் நடுக்கடலிலே மாட்டிக்கொள்ளுகிறான். மாட்டிக்கொண்டவனுக்கு வேறு வழி தெரியவில்லை. ஆபத்திலே ஏதாவது அரற்றித்தானே ஆக வேண்டும். என்ன செய்தான் தெரியுமா? இறக்கும் தருவாயில், மூழ்கி போகிற தருவாயில், தண்ணீர் தன்னுடைய வாய் மூக்கெல்லாம் போய்விட்ட தருணத்தில் தப்பிப்பதற்கு எந்த வழியும் பாதையும் இல்லை என்கிற முடிவுக்கு வருகிற போது அந்த இக்கட்டிலே இருந்து அபய குரலாய் புறப்படுகிறது அவன் குரல். என்ன குரல் தெரியுமா? லா இலாஹ இல்லல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயில் வ அன மினல் முஸ்லிமீன். லா இலாஹ இல்லல்லதி, அந்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை. இப்ப சொல்றான், எந்த இறைவன்? ஆமனத் பிஹி பனு இஸ்ராயில், இஸ்ரவேலர்கள் எந்த இறைவனை நம்பி இருக்கிறார்களோ அந்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை, நானும் முஸ்லிம் ஆகிவிட்டேன், வ அன மினல் முஸ்லிமீன் என்று சொல்லுகிறான் கடலில்.
நீங்கள் கொஞ்சம் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டும். யூனுஸ் கடலிலே கதறிய போது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்று சொன்ன போது மலக்குகள் பேசியது என்ன? பரிச்சயமான குரல் புதிய இடத்திலிருந்து வருகிறது. இங்கே ஃபிர்அவுனும் இது போன்ற வார்த்தையைத்தான் சொல்லுகிறான். கடவுள் இல்லை, இஸ்ரவேலர்கள் நம்பிய இறைவனை தவிர நானும் ஏற்றுக்கொண்டு முஸ்லீம் ஆகிறேன்னு சொல்றான். என்ன செய்தார்கள் தெரியுமா மலக்குகள்? கடலிலே இருந்து மண்ணை எடுத்து சொல்ல சொல்ல அவன் வாயிலே அப்புகிறார்கள். குர்ஆனுடைய வார்த்தை எப்படி வருகிறது தெரியுமா? வான்மறை இப்படி சொல்லுகிறது, ஆல் ஆன வகத் அஸைத கப்லு, இந்த நேரத்தில் சொல்லுகிறாய், இதற்கு முன்பெல்லாம் நீ மாறு செய்தாய். உகந்த மினல் முஃப்சிதீன், நீ இதுக்கு முன்னால் விஷமிகளில் குழப்பவாதிகளில் ஆயிருந்தாய் என்று சொல்லி மண்ணை எடுத்து அடிக்கிறார்கள். அவன் கலிமாவை சொல்லக்கூடாது என்று தடுக்கிறார்கள். இங்கே நாம் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கிறோம். இரண்டுமே குர்ஆன் சொல்லுகின்ற ஆழ்கடலில் நடக்கிற நிகழ்வு. ஒன்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றிலே இருந்து பேசிய வார்த்தை, இன்னொன்று ஃபிர்அவுன் கடலிலே மூழ்கும் போது சொன்ன வார்த்தை. ரெண்டு பேருமே ஒரே இறைவனை அழைக்கிறார்கள், ஒத்துக்கொள்ளுகிறார்கள். இவரும் லா இலாஹ இல்லா அன்த என்கிறார், அவனும் லா இலாஹ இல்லல்லதி என்கிறான். ஆனால் இவர் பரிச்சயமான குரல், இவர் விடுதலைக்கு சிபாரிசு செய்ய வேண்டும் என்று இறைவனிடத்தில் செல்லுகிற வழக்குகளை பார்க்கிறோம். மறுபக்கம் இவன் இதுவரை பரிச்சயமே இல்லை, இவன் இப்படி கூப்பிட்டதே இல்லை, இவன் வாயிலே வந்ததெல்லாம் நான் இறைவன் என்பதுதான். இப்போது மாற்றமாக சொல்லுகிறான், இவன் சொல்ல விடக்கூடாது என்று எடுத்து அப்புகிறார்கள். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளையும் பொருத்தி பார்க்கிற போது நமக்கு ஒரு உண்மை புரிய வருகிறது. என்ன தெரியுமா? அப்போதைக்கு அழைப்பவனுக்கு பெயர், அதற்கு பெயர் அல்ல பக்தி, அதற்கு பெயர் அல்ல வணக்கம். காலம் முழுக்க அழைத்து கொண்டிருந்தால் தானாக ஆபத்தின் போது அந்த அழைப்பு கை கொடுக்கும். வேறு வார்த்தையில் சொல்லுவதானால் திருக்குர்ஆனுடைய இந்த செய்தி நமக்கு சொல்ல வருவது, உங்களுடைய இன்பமான காலத்திலும் இறைவனை அழைத்து கொண்டிருந்தால் துன்ப நேரத்தில் நீங்கள் அழைக்காமலேயே கூட அவன் வந்து விடுவான். ஆனால் வெறும் துன்ப நேரத்திலே மாத்திரம் இறைவனை கூப்பிடுவது என்பது சந்தர்ப்பவாதம். ஃபிர்அவுன் செய்தது அந்த வேளைதான். அதனால் தான் பொறுக்காத மலக்குகள் இப்போதா கூப்பிடுகிறாய் என்று எடுத்து அடிக்கிறார்கள். நம்மில் பெரும்பாலான பேருடைய நிலைமை இந்த ஆயத்துகளில் படம் பிடிக்கப்படுகிறது. என்னன்னா, அவசரத்திற்கு அல்லாஹுவை கூப்பிடுவது, ரமலானில் அல்லாஹுவை கூப்பிடுவது, வெள்ளிக்கிழமையில் அல்லாஹுவை கூப்பிடுவது, யாருக்காவது உடல்நலம் சரியில்லை வீட்டில் என்றால் அல்லாஹுவை கூப்பிடுவது, பிசினஸ் சரிந்து போகிறது என்றால் அல்லாஹுவை கூப்பிடுவது. துன்ப நேரத்திற்கு மாத்திரம் அழைக்கப்படுபவன் அல்ல இறைவன்.
அவன் எல்லா நேரத்திலேயும் அழைக்கப்பட வேண்டும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்திலே பயணிக்கிறார்கள். ஒட்டகத்திலே பின்னாலே அமர்ந்திருப்பது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சிறியவர், நபித்தோழர்களில் சிறியவர். அவர் சொல்லுகிறார், நான் பின்னாலே அமர்ந்து பெருமானாரோடு பயணிக்கிறேன். அப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், பலன்மிக்க வார்த்தைகளை உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கற்றுத்தந்த வார்த்தைகளில் இது ஒரு வார்த்தை. என்ன? தஅர்ரஃப் அலல்லாஹி ஃபிர் ரஹா, நீ உனது நல்ல காலத்தில், அதாவது துன்பமெல்லாம் இல்லாத செழிப்பான காலத்தில் அல்லாஹுவை நீ வணங்கி வா, அறிந்து வா, அவனை நினைவு கூர்ந்து வா. ஃபஹுவ யஅரிஃபுக ஃபிஷ்ஷித்தா, கஷ்டத்திலே அவன் உனக்கு அவன் அடையாளம் கண்டு அவனாக முன் வந்து விடுவான், அவனாக உன்னை நினைவு கூறுவான். நாம் நற்காலத்தில் நினைவு கூர்ந்தால் நமக்கான கெட்ட காலத்தில், நமக்கான சூழ்நிலை சந்தர்ப்பங்களில் அவன் நிச்சயமாக உதவுவதான். இந்த இரண்டுக்கும் இடையிலே உள்ள பெரிய வித்தியாசம் அதுதான். எல்லா காலத்திலேயும், எல்லா காலத்திலேயும். இப்போ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மீன் வயிற்றிலே இருந்த போது கூப்பிடுகிறார்கள், பிரார்த்திக்கிறார்கள். எப்படி தெரியுமா? அல்லாஹ், உன்னை நான் இதுவரை வணங்கி வந்திருக்கிறேன், இப்போது நான் கூப்பிடுகிற இடம் படைப்புகளில் யாரும் இதுவரை சஜிதா செய்யாத இடத்தில் நான் சஜிதா செய்து உன்னை கூப்பிடுகிறேன். உண்மைதானே? மீன் வயிற்றுக்குள்ளே போய் யார் சஜிதா செய்திருக்க முடியும் இறைவனுக்கு? இதுவரை யாரும் சஜிதா செய்யாத இடத்திலிருந்து கூப்பிடுகிறேன். கடந்த காலங்களில் அவர் இபாதத்து செய்து கொண்டிருந்ததால் இப்போது அவருக்கு அல்லாஹ் உதவுகின்றான். இப்போ இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் காப்பாற்றுகிறான் என்று சொல்லுகிற போது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் உடனடியாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை போல எல்லாத்துக்கும் கிடைக்குமான்னு கேட்கறதுக்காக ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர் என்ன செய்யறார்? அப்படியே கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், இந்த துஆ லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று ஓதினால் அல்லாஹுவால் அவர் காப்பாற்றப்படுவார், அந்த துன்பம் நீக்கப்படும், அந்த சிரமத்தில் இருந்து அவர் விடுவிக்கப்படுவார் என்பது யூனுசுக்கு மட்டுமா அல்லது எங்களுக்குமா? வஹாத துஆஉ அஹாசும் பி யூனுஸ அம் ஆமுன் லனா. இந்த துஆ யூனுசுக்கு மட்டும் சொந்தமா அல்லது எங்களுக்கெல்லாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீனோட பின்னாடி வர்றதையும் சேர்த்து படிச்சு பாருங்க புரியும்னு சொன்னாங்க. ஃபஸ்தஜப்னா லஹு மினல் கம்மி, அவரை பெரும் கவலையிலே இருந்து நாம் அவரை விடுவித்தோம், அவருக்கு துஆவை ஏற்றுக்கொண்டோம். வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், இவ்வாறே முஃமின்களுடைய முஃமின்களுடைய இறைஞ்சுதலை, அழைப்பை, அவர்களினுடைய அபய குரலையும் அவர்களையும் ரட்சிப்போம் என்று அதற்கு அர்த்தம். இது எல்லாருக்குமான மந்திர சொல், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமினுடைய இந்த வார்த்தை ஒரு பெரிய தாக்கத்தை, இபாதத்து விஷயத்தில் சிந்தனை தாக்கத்தை நமக்கு தர வேண்டும். என்னன்னா, அவசரத்துக்கு மட்டும் ஆபத்துக்கு மட்டும் அவனை கூப்பிடாத. பிரபலமான செய்தி நாம் நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முன்னோர்களின் வரலாறுகளில் ஒரு வரலாறு, ஒரு 3 பேரை பாறை அடைத்துக் கொள்ளுகிறது அல்லவா? பாறை அடைத்துக் கொள்ளுகிறது, பாறை வழிவிட்டு இவர்கள் வெளியே வர வேண்டும். குகைக்குள்ளே சிக்கிக் கொள்ளுகிற அந்த 3 பேரும் பிரார்த்திக்கிறார்கள். ஆளுக்கு ஒன்றை சொல்லி பிரார்த்திக்கிறார்கள். பாறை கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வழிவிடுகிறது இல்லையா? இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மிக பிரபலமான முன்னோர்களின் வரலாறுகளில் ஒன்று. இப்ப நாம கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? அந்த 3 பேரும் அந்த நேரத்துல அங்க உட்கார்ந்து தொழுது அங்க துவா செஞ்சு எங்களை காப்பாத்துன்னு அங்க கேட்கல. அவர்களெல்லாம் கடந்த காலத்திலேயும் இபாதத்து செய்திருக்கிறார்கள். அதை எடுத்து அல்லாஹ்விடத்தில் சொல்லுகிறார்கள், நான் முன்னாலே இந்த காரியத்தை செய்திருந்தேன், எனக்கு நீ வழிவிடு. கொஞ்சம் விலகுகிறது பாறை. நான் இன்ன காரியத்தை செய்திருந்தேன். கடந்த காலத்தில் ஒருவன் செய்த அமல் தான் ஆபத்தின் நேரத்தில் கை கொடுக்கும். அப்ப உடனே இது பண்றதல்ல, உடனடியா சஜிதா செஞ்சு நான் மாட்டிக்கிட்டேன் என்று சொல்லுவதல்ல. அந்த பிரபலமான வரலாறு, நீண்ட வரலாறு, அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப பிரபலமானது. முதல் செய்தி, பெற்றோர்களை நான் பேணியதற்காக என்று ஒருவர் தன்னுடைய அமலை முன்வைக்கிறார். கடந்த காலத்தில் செய்த அமல் அது, அது அப்ப செஞ்ச அமல் அல்ல. பெற்றோர்களை பேணியதற்காக இறைவா என்னை இதிலிருந்து விடுவித்துக் கொடு. இன்னொருவர் விபச்சாரம் செய்வதற்கு எல்லா ஆயத்தமும் ஆனதற்கு பிறகு இறை அச்சத்தால், இறைவனின் பயத்தால் அந்த செயலை செய்யாமல் எழுந்தவர். கடந்த காலத்தில் நடந்த தன்னுடைய அமலை சொல்லி, இபாதத்தை சொல்லி அவர் விலக கேட்கிறார், மீண்டும் விலகுகிறது. மூன்றாவது ஆள் தன்னாலே அபகரித்துக் கொள்ள முடியும் என்று தெரிந்தும் கூட அமானிதத்தை பேணியதை, அடுத்தவர் பொருளை அபகரித்துக் கொள்ளாமல் அவர்களிடமே சரியாக குறித்த காலத்தில் திரும்ப ஒப்படைத்ததை சொல்லி இந்த அமலுக்காக விளக்கித் தர வேண்டும் என்கிறார். பாறை முற்றிலும் விலகி மூவரும் வெளியே வந்த நிகழ்வு நமக்கு இதே செய்தியைத்தான் சொல்லுகிறது. என்னன்னா, ஆபத்தின் போது மாத்திரம் அழைக்கப்படுவது, இறைவனை அழைப்பது என்பது அது சந்தர்ப்பவாதம். எப்போதும் இறைவனை அழைத்தால் நாம் அழைக்காமலேயே இறைவன் தக்க தருணங்களில் துணையாகி விடுவான்.
ஆனா நம்முடைய நிலைமை அப்படி இல்லை அப்படிங்கிறத குர்ஆன்ல ஒரு இடத்துல எவ்வளவு அழகா நகைச்சுவை ததும்பும் வார்த்தைகளில் அல்லாஹ் சொல்லுகிறான் தெரியுமா? வைதா மஸ்ஸல் இன்சான துர்ரு, மனிதனுக்கு ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டால் தஆனா லி ஜன்பிஹி அவ் காயிதன் அவ் காயிமா, உட்கார்ந்து கொண்டும் நின்று கொண்டும் படுத்து கொண்டும் என்னிடத்திலே பிரார்த்திக்கிறான், என்னிடத்திலே பிரார்த்திக்கிறான். கஷ்டம் வந்த உடனே ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு, அவன் கஷ்டத்தை நாம் நீக்கிவிட்டால், துவா கேட்டான், கஷ்டத்தை நீக்கிடுறோம், நீக்கியாச்சு. இப்ப என்ன பண்றா தெரியுமா? மர்ர கஅல்லம் யதுஉனா, ஏன்ட்ட இதுக்கு முன்னாடி துவாவே செய்யாததை போல அவன் போகிறான். ஆபத்திலே இருந்து ரிலீஃப் ஆனதற்கு பிறகு, ஆபத்திலே இருந்து தப்பித்ததற்கு பிறகு என்ன செய்யறான்னா, இப்படி ஒரு இக்கட்டுல நாம மாட்டணும், அந்த இறைவனை தான் அழைச்சோம், அவன் நம்மளை வெளியே எடுத்தான் என்று எந்த விதமான உணர்வு இல்லாமல், நன்றி உணர்வு இல்லாமல் கண்டுகொள்ளாமல் செல்லுகிறான். மர்ர கஅல்லம் யதுஉனா இலா துர்ரி மஸ்ஸகு, தனக்கு ஏற்பட்ட தீங்கிற்கு என்னை அழைக்காதவனை போல போய்விடுகின்றான். இது எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதம். ஆபத்திலே மாத்திரம் கூப்பிடுவது. நம்ம பசங்க, சின்ன பசங்க, ஸ்கூல் மாணவர்கள் பரீட்சை நேரத்துல மட்டும் வந்து தொழுதுட்டு துவா செய்யற மாதிரி எப்போதும் அல்லாஹுவை அழைக்க வேண்டுமே ஒழிய அல்லாஹ் அவ்வப்போதோ அல்லது சீசனுக்கோ அல்லது துன்ப நேரங்களிலோ அழைக்கப்படுபவன் அல்ல. சுவரத்தினுடைய உயர் பதவிகளை அலங்கரிக்கிற ஒரு கூட்டம், சுவரத்தின் உயர் பதவிகளை அலங்கரிக்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திடம் கேட்கப்படுகிறது, என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க, எப்படி சொர்க்கத்துக்கு வந்தீங்க? அவங்க சொல்றாங்க, இன்னா குன்னா மின் கபுலு நதுஊஹு இன்னஹு ஹுவல் பர்ருர் ரஹீம். நாங்கள் இதுக்கு முன்னாடியே அவன்கிட்ட துவா செஞ்சிட்டு இருந்தோம். எப்போ? இப்ப திடீர்னு ஒரு மரணம் ஏற்பட்டு திடீர்னு ஒரு இதாகி நாங்கள் வந்து துவா செய்யல, ஏற்கனவே நாங்கள் துவா செய்து கொண்டிருந்தோம், அந்த ரப்பு அதை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு இதை வழங்கியிருக்கிறான் என்று சொல்லுவார்கள். உண்மை அதுதான். ஆபத்தான கட்டங்கள்ல மாத்திரம் தானே கூப்பிடுறோம். யாராவது வீட்டுல உடம்பு சரியில்லாம ஆகி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு அப்ப வந்து நாம் அழுகிற அழுகு இருக்கு இல்லையா, இந்த அழுது கேட்கிற பிரார்த்தனை எல்லா காலத்துலயும் அந்த அழுகு வரமாட்டேங்குதே. மற்ற நேரத்துல எல்லாம் நமக்கு வந்து இறைவனை கூப்பிடுறது கூட நேரம் இல்லை. அவசர அவசரமா ரப்பனா அத்தனை அப்படின்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அவன் தந்தா தரட்டும், தராட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி, ஏதோ கொடுத்தா கூடு அப்படிங்கிற மாதிரி. ஆனா இதுவே ஒரு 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 இக்கட்டில மாட்டிக்கொள்ளுகிற போது வந்து அழுகிறான் அழுகிறான், யாரெல்லாம் எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் இல்லை, நீ தான் காப்பாற்றணும், இப்படி ஆயிடுச்சு, நான் இவ்வளவு பெரிய இக்கட்டில் மாட்டிட்டேன், நான் ஒண்ணு தவிர வேற யார்கிட்ட போய் கேட்பேன். இவ்வளவு தூரம் இறங்கி இறங்கி இறைஞ்சி இறைஞ்சி கேட்கிற இந்த பிரார்த்தனைகள் எல்லா காலத்திலும் இருந்தால் குர்ஆனில் அல்லாஹ் மனித சமுதாயத்தை ஏறத்தால நகையாடுகிற வார்த்தை இது. என்ன, கடல்ல போவீங்க, புயல் அடிக்கும், அலை அடிக்கும், முக்கியமான கட்டத்துல மாட்டிக்குவீங்க. மாட்டின உடனே தூய்மையாக கலப்பற்ற முறையில் அப்போது நீங்கள் அல்லாஹுவை கூப்பிடுகிறீர்கள். ஃபைதா ரகிபு ஃபில் ஃபுல்கி தஅவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அவர்கள் கப்பலிலே பயணிக்கின்ற போது அல்லாஹுவை இஹ்லாசோடு மன தூய்மையோடு கூப்பிடுகிறார்கள். என்ன, லை நஞ்சைத்தனா மின் ஹாதிகி லனகூனன்ன மினஷ் ஷாக்கிரீன். இதுல இருந்து மாத்திரம் ஆண்டவன் நம்மளை விடுவிச்சிட்டான்னா நாம நன்றியுடையவர்களா இருக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஃபலம்மா அஞ்சாகும் இதாகும் யபுகூன பில்லருந்து பிகைரில் ஹக். அல்லாஹ் அந்த கடலிலே இருக்கின்ற அமளி துமளிகளிலே இருந்து, கடலின் பெருஞ்சீற்றத்திலிருந்து, பேரிடர்பாட்டிலே இருந்து அவர்களை காப்பாற்றுகிற போது என்ன நடக்குது? இதாகும் யபுகூன பில்லர்து பிகைரில் ஹக்கி, மீண்டும் பூமியில நியாயம் இல்லாமல் அக்கிரமம் செய்கிறார்கள். அப்போ அவசரத்திற்கு கூப்பிடுவதற்கு பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். வேற ஒரு இடத்துல குர்ஆன்ல இந்த அளவு குர்ஆனுடைய வார்த்தை கிண்டலாக வான்மறையின் வசனம் சொல்லுகிறது, தொந்தரவு வந்து விட்டால் ஃபது துஆயின் அரீப், அப்ப ரொம்ப நீளமா அகலமா துஆ செய்யறான், நீள அகலமா பிரார்த்திக்கிறான், ரொம்ப நேரம் பிரார்த்தனை. ஏன் இந்த ரொம்ப நேர பிரார்த்தனை ரப்போடு எல்லா காலத்திலும் இருக்கிற போது ஏன் வரவில்லை என்பதுதான் இந்த ஆயத்து நமக்கு கேட்க வருகிற கேள்வி. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நமக்கான மந்திர சொல். எப்போவெல்லாம் ஆபத்து வருமோ, எப்போவெல்லாம் இக்கட்டில் மாட்டிக்கொள்வோமோ, எல்லா நேரங்களிலும் இந்த வார்த்தை ஓதலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, அதற்கு முன்னாலும் இறைவனை தொடர்ந்து வணங்கி அழைத்து துஆ செய்து பழக்கப்பட்டிருக்க வேண்டும். பழக்கப்பட்ட குரலாக இருந்தால் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் இக்கட்டிலே இருந்து வெளியே வருவதற்கான பெரிய ஒரு மந்திர சாவி அது. குடும்பத்தின் பிரச்சனைகளால், கடன் பிரச்சனைகளால், வியாபாரத்தினுடைய பிரச்சனைகளால், பல்வேறு மன உளைச்சல்களால் பாதிக்கப்படுகிற யாரும் இந்த வார்த்தையை ஓதிக்கொண்டே வாருங்கள். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் நீக்கி வைக்கிற அற்புதமான வான்மறையின் வசனம். வான்மறை வழி நின்று வாழும் நற்பேற்றை எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله.